இதனிடையே நேற்றிரவு ஒளிபரப்பான மாவட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பேராதனை பல்கலைக்கழகத்தின் சட்டப்பிரிவின் பேராசிரியர் தீபிகா உடகம ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டினார்.
ලංකාවේ තියෙන රාජ්‍ය පාලනයේ ස්තර තුනක්. ආණ්ඩුව, පළාත් සභා ක්‍රමය, පළාත් පාලන ක්‍රමය.
இலங்கையில் அரச நிர்வாகம் 3 பிரிவுகளை கொண்டுள்ளது.
ඒ ස්තර තුනෙන් කොහෙද තියෙන්නේ ජනතා නියෝජනය සුජාත බව?
அரசாங்கம், மாகாண சபை, உள்ளூராட்சி மன்ற முறையே அவையாகும். அந்த 3 பிரிவுகளிலும் மக்கள் பிரதிநிதித்துவம் இல்லை.
පළාත් පාලන ඡන්ද පවත්වලා නැහැ. එතකොට පළාත් සභා ඡන්ද වසර ගණනාවකින් පවත්වලා නැහැ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படவில்லை. பல வருடங்களாக மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படவில்லை.
ජනාධිපතිතුමා ජනතා ඡන්දෙන් පත් වෙන කෙනෙක් නෙමෙයි.
தற்போதைய ஜனாதிபதியும் மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை.
පාර්ලිමේන්තුව දිහා බැලුවොත් ජනතාව පැහැදිලිවම කිව්වා 2020 දී පාර්ලිමේන්තුව පත් වුණාට 2022 වෙනකොට පාර්ලිමේන්තුව සහ එහි නියෝජිතයන් කෙරෙහි තියෙන විශ්වාසය සම්පූර්ණයෙන්ම ගිහිල්ලා තියෙනවා.
2020ஆம் ஆண்டு புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவான போதும் 2021ஆம் ஆண்டே அவர்கள் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கையற்று போனது. தற்போதுள்ள பாராளுமன்றத்தின் மீதும் மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளார்களா என்பதும் கேள்விக்கு வித்திடுகின்றது.
දැන් එහි තියෙන බහුතරයට සුජාත බවක් තියනවද කියන එකත් විශාල ප්‍රශ්නයක්.
அதன் காரணமாகவே இந்த வருடம் நடைபெற வேண்டிய தேர்தலை நடத்துவது அத்தியாவசியமாகின்றது.
ඒ නිසා තමයි මේ වසරේදී ඔය යෙදෙන්න තියෙන ඒ ඡන්ද ඒ ආකාරයටම පවත්වන එක අතිශයින්ම වැදගත් වෙන්නේ.
எந்தெந்த தினங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது.
බොහොම පැහැදිලිව දක්වලා තියෙනවා ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවෙන් ජනාධිපතිවරණය පැවැත්විය යුත්තේ මොන දිනවලදීද කියලා.
எனவே ஜனாதிபதி தேர்தல் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளவாறே நடத்தப்பட வேண்டும். பொதுமக்களே தலைவர்கள். அவர்களே நாட்டுக்கான அதிகாரத்தை தீர்மானிக்க வேண்டும்.
ඉතින් ඒක එතනින් ඉවරයි. ඒ ජනාධිපතිවරණය ඒ ආකාරයටම පැවැත්විය යුතුයි.
பொதுமக்களுக்கு எதிராக செயற்பட்டமையினாலேயே 2022ஆம் ஆண்டு அரகல போராட்டம் தோற்றம் பெற்றது.
78 ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ජනාධිපතික්‍රමය යටතේ තමයි අපි දකින්නේ ජනතාව ඇත්ත වශයෙන්ම බොහෝම සුළු කොට තකලා අපි තමයි නායකයෝ, අපි තමයි මේ රටේ නියම බලය තියෙන්නේ කියන ඔය මතය ඇවිල්ලා තියෙනවා.
எனவே இவ்வாறு சூழ்ச்சிகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. சூழ்ச்சிகளை முன்னெடுக்காமல் நேர்மையான முறையில் தேர்தலை நடத்த வேண்டியது அவசியமாகும். அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற செயற்பாடுகள் அரசியலமைப்புக்கு முரணானவையாகும்.
ඉතින් ඔයට විරුද්ධව තමයි 2022 දී විශාල අරගලයක් ඇති වුණේ.
சட்டத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் முயற்சிக்கப்படுமாயின் அதுவும் அரசியலமைப்புக்கு முரணான செயற்பாடாகும்.
ඉතින් මේ වගේ උප්පරවැට්ටි අවශ්‍ය නෑ. මේ වගේ මේ උපාය මාර්ගික විදිහට ජනතාවට හානි වන ආකාරයට මේ තියෙන මේ ඡන්ද ක්‍රමය වෙනත් අතකට හරවන්න මේ වගේ කටයුතු කරන්නේ නැතුව විශාල නෛතික සහ සදාචාරාත්මක, ජාතික වශයෙන් සදාචාරාත්මක වගකීමක් තියෙනවා නිසි ආකාරයට කටයුතු කරන්න.
உண்மையில் நடைமுறை மட்டத்திலிருந்து பல நாடுகளில் இருக்கும் ஆட்சி முறைகளுக்கிடையே பாரிய வித்தியாசங்கள் இல்லை. தேர்தலினூடாக தெரிவு செய்யப்பட்டாலும் தமக்கு பாரிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கருதியே செயற்படுகின்றனர். பாரிய அளவிலான மக்கள் வாக்குகளின் மூலம் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி ஒருவர் இலங்கையில் இல்லை.
දැන් ලංකාවේ නම් ජනප්‍රිය මේ ඡන්දයකින් තෝරාපත් වෙච්ච ජනාධිපතිවරයෙක් නැහැ.
ஜனாதிபதி சட்டத்தரணி நைச்சல் ஹச்சின் நிலைப்பாடு இது.
පැහැදිලි දැන් 19 ව්‍යවස්ථාවට පසුව ජනාධිපති ධුරය සහ පාර්ලිමේන්තු සභාවේ ධුරය අනිවාර්යෙන් අවුරුදු 5යි.
ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆயுட்காலம் 5 வருடங்கள் என 19வது அரசியலமைப்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
ඉතින් යථාර්ථ නිරූපණයක් තියෙනවා. ඇත්ත වශයෙන්ම 83 බී සංශෝධන කරන්න අවශ්‍ය නැහැ.
உண்மையில் 83B சரத்தை திருத்துவதற்கான அவசியமில்லை.
ව්‍යවස්ථාවේ ජනාධිපතිතුමා සහ අධිකරණ ඇමතිතුමා මේ අදහස් දක්වන්නේ අනිවාර්යෙන් විශේෂ ඡන්දදායකයන්.
வாக்காளர்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வகையிலேயே ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சரின் செயற்பாடுகள் அமைந்துள்ளன.
ඇත්ත වශයෙන්ම ප්‍රශ්නය කනගාටු වෙනවා.
ஜனநாயக ரீதியில் முரண்பாடுகளை தோற்றுவிப்பதற்கா முயற்சிக்கப்படுகின்றது என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது.
මේක ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවම දන්නේ නැත්නම් මේක ප්‍රජාතන්ත්‍රවාදයට වඩා තවත් බැරෑරුම් ප්‍රශ්නයක් හදින්න.
6 வருடங்களாக இருந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
කිසිම සැකයක් පාර්ලිමේන්තු ධුරය සහ ජනාධිපති ධුරය අනිවාර්යෙන් අවුරුදු 6න් අවුරුදු 5කට සීමා කරලා තියෙනවා.
இதில் எவ்வித முரண்பாடுகளும் இல்லை. இவ்வாறான நிலையில் ஏன் 22வது அரசியலமைப்பு திருத்தம் முன்வைக்கப்படுகின்றது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
ඉතින් ඇත්තට මම පරම්පරාව මට නම් දකින්නේ නැහැ. ඉතින් ඇත්තට මේ 22 ආණ්ඩුක්‍රම සංශෝධනය ඉදිරිපත් කරන්න අවශ්‍යද නැත්ද මටත් තාමත් සැකයක් තියෙනවා.